அனைவருக்கும் வணக்கம். பஞ்சபக்ஷி ஆத்ம ஞான பெயர் பிரசனத்தில் இன்றைக்கி நம்ம அம்மா பார்க்கக்கூடிய பெயர் சத்தியமூர்த்தி. இந்த சத்தியமூர்த்தி என்ற பெயரில் இவங்களுக்கு இந்த பெயருக்கு ஏற்ற மாதிரியே ஒரு அற்புதமான ஒரு மனிதர். இந்த அற்புதமான ஒரு மனிதர் தான் பல பேர் ஏமாற்றுவாங்க, பல விஷயங்களை ஏமாற்றுவாங்க, ஏமாந்துருவார். ஒன்று பணமாக இருக்கலாம், அல்லது சொத்து சுகமாக இருக்கலாம், அல்லது ஒரு வீடு சம்மந்தமானது, இடம் சம்மந்தமான விஷயங்களை ஏமாந்துருக்கலாம். ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏமாந்துருவார். காரணம், இவங்களை வந்து நம்ப வச்சு ஏமாத்திடுவாங்க. இவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெண் குழந்தை இருக்கும். ஹைட்டு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் அந்த மாதிரி தான் இருக்கும். தலையில் லேசான சுருட்ட முடி இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் வெளியில் சொல்ல மாட்டாங்க இவங்க. இவங்க வெளியில் சொன்னாங்க, வெளியில் சொல்கிற அளவுக்கு இவங்களுக்கு தைரியம் இருக்கா இல்லையா, அது ஏன்டா வெளியில் சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்சவங்ககிட்ட மட்டும் அந்த விஷயத்த மனசை விட்டு பேசுவாங்க. நிறைய விஷயத்த இவங்க மனசுக்குள்ளே வச்சு போராடிக்கிட்டு இதனால் இவங்களுக்கு உடல் ரீதியாகவே ஹார்மோன்ஸ் குறைபாடுகள் இருக்க ஆரம்பிச்சிடும். ஹார்மோன் குறைபாடு, ஹார்மோன் ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனை உடல் கோளாறுகளில் இருக்கும். இல்லற இல்லற வாழ்க்கையை பற்றி இவங்க சொல்லவே வேண்டாம். ஆரம்ப காலகட்டத்தில் நல்லா தான் போயிட்டுருக்கு. போக போக இவங்களுக்குடைய மதிப்புகள் வீட்டில் குறைஞ்சிட்டே இருக்கும். எதையும் கண்டுக்க மாட்டார். சாப்பிடுவார், நீங்கள் டீ கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டு அவர் பாட்டுக்கு உட்காந்துக்குவார். அந்தளவுக்கு தான் உங்களுடைய வாழ்க்கை இருக்கும். ஆனால் பணம், சொத்து, சுகம் இதெல்லாம் கடவுள் இவருக்கு இயற்கையாகவே கொடுத்துருப்பாரு. என்ன, இவரை வந்து கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்தார்னா இவருடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும், சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் மேலே ரொம்ப பாசமாக இருப்பார். பெண் பிள்ளைகள் மேலே அளவுக்கு அதிகமான அன்பு வச்சுருப்பார். இவங்க இந்த பேருக்கு ஏற்ற மாதிரியே ஒரு அன்பான ஒரு மா மனிதர் இவர். சத்தியமூர்த்தி என்ற பெயரில் இவருடைய பயன்ப இவர் பயன்படுத்திய வாகனத்தில் எட்டு இல்லாமல் இருக்காது, எட்டாம் நம்பர் இல்லாமல் இருக்காது, நாலாம் நம்பர் இல்லாமல் இருக்காது. இவருடைய வழிபாட்டு தெய்வமானது முருகப்பெருமானை ரொம்ப மனசார கும்பிடுவார். முருகா என்னை காப்பாற்று அப்படின்னு கும்பிடுவார். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில்.